நம் மக்களை வந்து மனிதர்களாகவே நினைப்பதில்லை. ரேஷன் கார்டு ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு கிடைக்காம இருக்கு. ஜாதி சர்டிஃபிகேட்டு ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு, ஆதார் கார்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு, பிறப்பு சர்டிஃபிகேட்டு எண்ணெய் உட்பட இல்லைங்க இன்னுமே. இப்போ என்னுடைய வயது முப்பத்தி ஒன்பது வயது ஆயிடுச்சுங்க. எனக்கே பிறப்பு சர்டிஃபிகேட் இல்லை, ஜாதி சர்டிஃபிகேட் இல்லை. இங்கே ஈரோடு மாவட்டத்தில் ஒரு பதினையாயிரம் மக்களுக்கு எஸ்டி ஜாதி சான்றே அங்கீகரிக்கப்படாத இருக்குது. பள்ளிக்கூடம் போய் ஃபஸ்ட்டு என்ட்ரி பண்ணும்போதே சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, சர்டிஃபிகேட் இல்லைங்க எங்களுக்கு. அப்புறம் மேற்கொண்டு ஹாஸ்டல் சேர முடியல, காலேஜ் படிக்க முடியல. இப்போ அந்த இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறதுனால தான் நான் பழங்குடி மக்கள் சங்கம் எல்லாம் இணைஞ்சு அதை இணைஞ்சு தான் நாங்கள்லாம் செயல்பட்டு இருக்கிறோம். எங்கள் வீட்டை விட்டு நான் ஒன்று கிளம்பணும்னா ஒவ்வொரு கிராமமும் நடந்து நடந்தே தான் சென்று சந்தித்து அவங்களுக்கான பிரச்சனைகளை எழுதி இப்போ இதையெல்லாம் நாங்கள் விளக்கப்படுத்தி நாங்கள்லாம் சொல்லுவோங்க. அப்புறம் அந்த மக்களை வர சொல்லுவோம். வர சொல்லி அப்புறம் விண்ணப்பம் எழுதி விஓ கிட்ட, அடுத்த தாசில்தார்கிட்ட, கலெக்டர் வரைக்கும் அதை கொண்டு போயிருக்கிறோங்க. காரணமாகும் சரியா, எல்லாம் நல்லா படிக்கணும்.
கண்ணா இங்கே இருக்கிறான்னு ஆதாரமே உருவாக்கி கொடுத்தது அப்புசாமி அண்ணா. ஜாதி சான்று வாங்கி கொடுத்தாங்க, ரேஷன் கார்டு கொடுத்தாங்க, ஆதார் அட்டை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. இது மாதிரி எல்லாம் பண்ணி கொடுத்தங்காட்டி என் பிள்ளைங்கள் வந்து பள்ளிக்கூடம் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க.
இந்த பழங்குடி மக்களினுடைய அறியாமையினால கொத்தடிமையாக இங்கேருந்து கீழ்ப்பகுதிக்கு நிலப்பகுதிக்கு போகிறதால பழங்குடி மக்களின் அறியாமையை அவங்க கீழ்ப்பகுதி இருக்கிற மக்கள் பயன்படுத்திக்கிறாங்க. அதனால அவங்க மீண்டு வர முடியலைங்க. இப்போ அந்த விஷயங்களை சிலது எங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஐம்பதாயிரம் தான் வாங்குறாங்க. ஆனால் அங்கே போன பின்னால் அவங்களுடைய நோட்டில் அஞ்சு லட்ச ரூபான்னு எழுதி வச்சுக்கிறாங்க. மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம். இது மாதிரி ஒரு நாலஞ்சு நபர்களை மீட்டு கொத்தடிமையிலேருந்து மீட்டு கொண்டு வந்துருக்கிறோம்.